ஸோ சதய நட்சத்திரக்காரங்க சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் எப்படி இருக்குன்னா மிகுந்த ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் சொல்லுவோம். ஏன்னா தன்னுடைய பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். சும்மா உட்காந்தாவே வந்து எல்லாமே கிடைச்சிரும். இந்த காலகட்டம் வந்து சும்மா உட்காரும் போதே கிடைச்சிடும். ஆனால் இது எல்லாமே இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய விஷயத்தை போராடினா கூட கிடைக்காது. ஸோ அதனால் என்னக்கா கிடைக்கும் போதே சேமித்து வைக்க பழகிக்கணும். ஏன்னா நீங்கள் என்னென்னாக்கா கிடைச்ச உடனே ஓகே இதே மாதிரி எப்போதும் கிடைச்சிருன்னு சொல்லி ஜாலினா அப்படின்னு இருந்துட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் இவங்களுடைய இந்த ஃபெயிலியர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் உங்களுக்கு அப்படியே நீங்கள் கேட்காமலே உதவிகள் மனசில் யோசிச்சாவே உங்களோட உதவிகள் வந்துடும். குறிப்பாக என்னக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்த்த நன்மைகள் கிடைச்ச ஒரு நீங்கள் எதிர்பார்த்த இலக்குகளை இடைய அடைவதற்கு வந்து இந்த காலகட்டங்களும் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் என்னன்னாக்கா இந்த நவம்பர் டிசம்பருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு மன அழுத்தத்தில் இருக்கும். எல்லாமே ஸ்ட்ராங்காக, ஆனால் கற்பனை வந்து அதிகமாக இருக்கும். கற்பனையில் நீங்கள் அதிக இப்போ நடக்கக்கூடிய அந்த நிலையை அடுத்த வாட்டி நடக்காது, சரிங்களா? அடுத்த வாட்டி மன அழுத்தத்தில் இருப்பீங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் இந்த அந்த தொழில் விரிவாக்கம் செய்வதை நீங்கள் எப்போதும் அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். அகலக்காலை விரித்து மாட்டிக்கொள்வாங்க. ஏன்னா ஒரு விஷயங்கள் நடக்கும்போது உடனே பிளானை போட்டுருவாங்க. ஒரு ஒரு மூணு வாரம் ஒரு மூணு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் கிடைக்குதுன்னு வச்சு உடனே ஆ டெய்லி முப்பதாயிரம் வருது, நம்ம இது அறுபதாயிரம் ஆக்கிறதுக்கான வேலையை போய் பார்த்துருவோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த முப்பதாயிரமும் வராது, மூவாயிரமும் ஆகிடும். சில பேர் அந்த மூவாயிரம் இல்லாமல் முந்நூறுரூவா கூட வராத போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அகலக்காலை விரிக்கக்கூடாது. எப்பொழுதும் சதய நட்சத்திரக்காரங்களை நம்ம என்ன சொல்கிறோன்னா அகலக்காலை விரிக்காமல் இருந்தாங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில் சிறப்பாயிடுவாங்க. ஏன்னா அந்த ஓவர் கால்குலேஷன், ஓவர் அந்த அகலக்காலை விரித்து மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய சதய நட்சத்திரக்காரன் ஸ்டக் ஆகிடுவாங்க. ஸோ அந்த அகலக்காலை விரிக்காமல் அளவான முதலீடு, அளவான விஷயங்களை நோக்கி பயணிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நோக்கி பயணிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ அதில் எந்த ஒரு தடையும் தடையே வராது. ஏன்னா அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் காலம் நல்லா இருக்குது. நீங்கள் அதை எப்படி அணுக போறீங்கன்றதை பொறுத்து தான் விஷயம் இருக்குது. ஸோ அளவாக இருங்க, ஹாப்பியாக இருங்க.